சமீப காலமாக எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி_பழனிசாமி அவர்கள் தமிழ்நாட்டில் நீட் தேர்வு வந்ததற்கு காரணம் திமுக தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கார்.
இந்த நீட் தேர்வு வருவதற்கு காரணமே காங்கிரசும் திமுக தான். ரெண்டாயிரத்தி பத்து டிசம்பர் இருபத்தி ஒன்னு மத்தியில் ஆட்சி காங்கிரஸ் ஆட்சி. அப்பொழுது திமுக அந்த ஆட்சியில இடம்பெற்றிருக்குது, கூட்டணி மந்திரி சபை. அப்பொழுதுதான் நீட் தேர்வே கொண்டு வந்தீங்க. இவ்வளவையும் மறைக்கிறாங்க பாருங்க. இவ்வளவும் மறைச்சு மக்களை ஒண்ணுமே தெரியாத மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க.
ஆனால் நீட் தேர்வு தமிழ்நாட்டில் அதிமுக ஆட்சியில் இருந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தான் முதல் முறையாக நடைமுறைக்கு வந்துச்சு.
தமிழகத்தில் அடுத்த ஆண்டு முதல் நீட் தேர்வு நடத்தப்படும் எனவும், எனினும் நீட் தேர்வை தமிழகம் எதிர்ப்பதில் எந்த மாற்றமும் இல்லை எனவும் மாநில பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மாஃபா பாண்டியராஜன் தெரிவித்துள்ளார். டெல்லியில் செய்தியாளரிடம் பேசிய போது அவர் இவ்வாறு கூறினார்.
ஆனால் அடுத்த வருஷம் கண்டிப்பாக நீட் இருக்க போகுதுன்றது நிஜம்.
நீட் விஷயத்தில் தொடக்கத்திலிருந்து என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத முழுமையான சட்ட ஆதாரங்களோட இந்த வீடியோவில் பார்ப்போம். தமிழ்நாட்டில் மருத்துவம் படிக்கணும்னா சமஸ்கிருதம் கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற விதிமுறை நூறு வருஷம் முன்னாடி நீதி கட்சி ஆட்சிக்கு வரும் வரை இருந்தது. சமூக நீதிக்காக உருவாக்கப்பட்ட நீதி கட்சி ஆட்சியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு அப்போதைய முதலமைச்சர் பனகல் அரசர் அவர்கள் மருத்துவம் படிக்க சமஸ்கிருதம் கட்டாயம் அப்படிங்கிற விதிமுறையை நீக்கினார். அதனால யார் வேணா மருத்துவம் படிக்கலாம் அப்படிங்கிற சூழல் உருவாச்சு. அதுக்கடுத்து தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு எம்ஜிஆர் ஆட்சியில் இருந்தப்ப மருத்துவம் தொழிற்துறை படிக்க TNPCEE அப்படிங்கிற நுழைவுத் தேர்வை கொண்டு வந்தார். Periyar உம் அண்ணாவும் கொண்டு வந்த சமூக நீதிக்கு எதிராக இந்த நுழைவுத் தேர்வு இருக்கும் அப்படின்ட்டு கலைஞர் தலைமையில திமுக போராடுச்சு. ஆனாலும் எம்ஜிஆர் அந்த நுழைவுத் தேர்வை நீக்கலை. சில வருடங்கள்ல எம்ஜிஆர் கொண்டு வந்த TNPCEE நுழைவுத் தேர்வு நகர்ப்புற மாணவர்களுக்கு மட்டுமே சாதகமாக இருக்கு. யாரெல்லாம் கோச்சிங் சென்டர் போறாங்களோ அவங்க மட்டுமே அந்த நுழைவுத் தேர்வில் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற நிலைமைக்கு இந்த நுழைவுத் தேர்வு மெல்ல மெல்ல மாறுச்சு. ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு மே மாதம் கலைஞர் தலைமையிலான திமுக ஆட்சிக்கு வந்துச்சு. இந்த நுழைவுத் தேர்வு ரத்து பண்றதுக்காக அண்ணா பல்கலைக்கழக துணைவேந்தர் மு அனந்தகிருஷ்ணன் அவரோட தலைமையில ஒரு குழுவை அமைச்சார் கலைஞர். அந்த குழுவோட அறிக்கையை அடிப்படையாக வச்சு ரெண்டாயிரத்தி ஆறு டிசம்பர்ல இந்த TNPCEE நுழைவுத் தேர்வை ரத்து பண்ணி சட்டம் கொண்டு வந்தார் கலைஞர். இப்படி எம்ஜிஆர் கொண்டு வந்த TNPCEE நுழைவுத் தேர்வை ரத்து பண்ணினவர் கலைஞர் அப்படிங்கிறத நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்கணும். அடுத்து ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு காங்கிரஸ் தலைமையிலான மன்மோகன் சிங் ஆட்சி இருந்தப்ப இந்திய Medical கவுன்சில் அகில இந்திய அளவில் மருத்துவ படிப்புக்கு ஒரே நுழைவுத் தேர்வை கொண்டு வரணும் அப்படிங்கிற முடிவு எடுத்தாங்க. நீட் தேர்வு என்ற அறிவிப்பை முதன் முதலாக மருத்துவ கவுன்சில் வெளியிட்ட உடனே அதை எதிர்த்து முதல் குரல் தமிழகத்தில் இருந்துதான் ஒலித்தது. அது அன்றைய தமிழக முதல்வர் கலைஞருடையது. சுகாதாரத்துறையோட அனுமதி பெறாமல் மருத்துவ கவுன்சில் தானாகவே இந்த நீட் தேர்வு அறிவிப்பு வெளியிட்டாங்க. அதனால நீட் தேர்வை எதிர்த்து அப்போதைய பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களுக்கு அப்போதைய தமிழ்நாடு முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் கடிதம் எழுதினார். நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து நீட் தேர்வுக்கு தடையும் வாங்கினார். கலைஞர் நீட் தேர்வை வரவேற்றார், கொண்டு வந்தார் அப்படின்னு சொல்றவனை விட மிகப்பெரிய அயோக்கியன் வேற யாருமே இருக்க முடியாது. ரெண்டாயிரத்தி பத்தில் நீட் தேர்வு அறிவிப்பு வந்தவுடனே அதை எதிர்த்து குரல் கொடுத்தவரும் கலைஞர்தான். அதை எதிர்த்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து தடை வாங்கியதும் அப்போதைய முதல்வர் கலைஞர்தான். இந்த விவரம் உச்சநீதிமன்ற தீர்ப்புல இருக்கு. நீதிமன்ற தீர்ப்புல அதுக்கான ஆதாரத்தையும் பாருங்க. அதே சமயம் நீட் தேர்வை ரத்து செஞ்சு சுகாதாரத்துறை அமைச்சகம் வெளியிட்ட செய்தியையும் பாருங்க. காங்கிரஸ் ஆட்சியில நீட் தேர்வு பற்றிய பேச்சு மட்டுமே நடந்துச்சு. மசோதா வடிவில் எதுவும் வருவதற்கு முன்பே ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு மூன்று நீதிபதிகள் கொண்ட அமர்வு இந்த நீட் தேர்வு செல்லாதுன்னு தீர்ப்பு சொன்னாங்க. அதன் பிறகு காங்கிரஸ் ஆட்சியில நீட் தேர்வு பற்றிய பேச்சே வரல. அடுத்து ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு BJP மோடி அரசு ஒன்றியத்தில் ஆட்சிக்கு வந்த பின்னாடி ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி சங்கல்ப் சாரிட்டபிள் ட்ரஸ்ட் அப்படிங்கிற அமைப்பு அகில இந்திய அளவில் மருத்துவத்தில் நுழைவுத் தேர்வு கொண்டு வரணும் அப்படின்னு நீதிமன்றத்தில் மனு அளித்திருந்தது. அந்த வழக்கில் வாதாடிய BJP மோடி அரசு நீட் தேர்வு நடத்த ஆர்வமாகவும் தயாராகவும் இருப்பதாக சொல்லுச்சு. மோடி அரசு நீட் தேர்வு நடத்த ஆர்வமாக இருக்கிறதுனால நீதிமன்றம் நீட் தேர்வு நடத்த அனுமதி அளித்தது. அதுக்கான நீதிமன்ற தீர்ப்பையும் நீங்களே பாருங்க. அதே சமயத்தில் இந்திய Medical கவுன்சிலும் உயர் நீதிமன்றத்தில் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு நீட் தேர்வுக்கு விதித்த தடையை மறுபரிசீலனை செய்யணும் அப்படின்ட்டு ஒரு வழக்கு போட்டுச்சு. அதை எதிர்த்து அப்போதைய தமிழ்நாட்டு முதலமைச்சராக இருந்த Jayalalitha அவர்கள் நீதிமன்றத்தில் எந்த எதிர்ப்பையும் பதிவு பண்ணலை. இதை பற்றி ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் மே மாதம் பதிமூணாம் தேதி கலைஞர் கொடுத்த அறிக்கையை பாருங்க.
மருத்துவ நுழைவுத் தேர்வு தொடர்பாக இதுவரை ஆட்சியில் இருந்த அதிமுக தனி சட்டம் கொண்டு வராதது ஏன் என திமுக தலைவர் கருணாநிதி கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அதிமுக அரசு மீண்டும் அமைந்தவுடன் மருத்துவ படிப்பு, பல் மருத்துவ படிப்புகளுக்கு நுழைவுத் தேர்வு இல்லாமலேயே மாணவர்கள் சேர்க்கைக்கு தனி சட்டம் கொண்டு வரப்படும் என முதலமைச்சர் Jayalalitha கூறியதை சுட்டிக்காட்டியுள்ளார். உச்சநீதிமன்றத்தில் நுழைவுத் தேர்வு பற்றிய வழக்கு நடந்து கொண்டிருக்கும் போது தமிழக அரசின் சார்பில் உச்சநீதிமன்றத்திலேயே எழுத்துப்பூர்வமான எதிர்ப்பை தாக்கல் செய்யாதது ஏன் என கேள்வி எழுப்பியுள்ள கருணாநிதி, இந்திய மருத்துவ கவுன்சில் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நுழைவுத் தேர்வை கொண்டு வந்து அறிவிக்கை வெளியிட்ட போது அதனை எதிர்த்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது திமுக தான் என குறிப்பிட்டுள்ளார்.
இப்படி நீதிமன்றத்தில் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மோடி ஆட்சி காலத்தில் நீட் தொடர்பான வழக்கு நடக்கும்போது அப்போதைய தமிழ்நாட்டில் இருந்த அதிமுக அரசு எதையுமே செய்யலை. தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு இந்த துரோகத்தை செஞ்ச அதிமுகவிற்கு எடப்பாடி பழனிசாமிக்கு திமுகவை குறை சொல்ல என்ன அருகதை இருக்கு?
சரி, நீதிமன்றம் நீட் தேர்வு நடத்த அனுமதி கொடுத்தா மட்டும் போதுமா? அதை நடைமுறைக்கு கொண்டு வரத்துக்கு சட்டமா இயற்ற வேண்டாமா? அதுக்கான நடவடிக்கைகள்ல அதிமுக கூட்டணி வச்ச BJP மோடி அரசு இறங்குச்சு. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஜூலை பத்தொன்பதாம் தேதி நீட் தேர்வு தொடர்பான மசோதா வாக்கெடுப்புக்கு வரும்போது அதை எதிர்த்து வாக்களிக்காமல் சட்டம் நிறைவேறுவதற்கு சாதகமாக வெளிநடப்பு செஞ்சது அதிமுக. அன்று இரவு எட்டு மணிக்கு நாடாளுமன்றத்தில் நீட் மசோதாவுக்கு வாக்களிக்க போகும் ஒரு சில நிமிடங்களுக்கு முன்னால் அப்போதைய அதிமுகவை சேர்ந்த திருச்சி எம்பி குமார் பேசியவுடன் அதிமுகவை சேர்ந்த எம்பிக்கள் எல்லோரும் அந்த மசோதாவிற்கு எதிராக எதிர்த்து வாக்களிக்காமல் எல்லோருமே வெளிநடப்பு செஞ்சாங்க. இந்த விவரம் இந்திய நாடாளுமன்ற அவை குறிப்பில் இருக்கு, அதையும் நீங்களே பாருங்க. தமிழ்நாட்டு மாணவர்களின் நலனுக்காக அதிமுக ஏன் நீட் தேர்வு மசோதாவை எதிர்த்து வாக்களிக்கல? எடப்பாடி_பழனிசாமி இதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல போறார்? ஒரு வாரம் முன்னாடி தமிழ்நாடு BJP தலைவர் அண்ணாமலையோட வாக்குவாதம் ஏற்பட்டு எடப்பாடி_பழனிசாமி கொடுத்த பேட்டியில BJP மோடி அரசில் கொண்டு வந்த எல்லா மசோதாக்களையும் நிறைவேற்றி கொடுத்தோம் அப்படின்ட்டு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார் எடப்பாடி_பழனிசாமி. அந்த பேட்டியையும் பாருங்க.
அது மட்டும் இல்ல, அண்ணா திமுக ஆட்சி ஊழல் ஆட்சி, மோசமான ஆட்சின்னு சொல்லியிருக்காரு. ஏன் அண்ணா திமுக ஆட்சி கூட்டணியில் சேர்ந்து போட்டியிட்டியே அப்பெல்லாம் தெரியலையா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எங்களோட கூட்டணி அமைச்சு தானே போட்டிட்டீங்க, சொந்த தொகுதியிலே தோத்து போயிட்டீங்களா? அதோடு அண்ணா திமுக கூட்டணி இருக்கிற போதுதான் மேலவையில் பல்வேறு மசோதா மசோதாக்கள் கொண்டு வந்த பொழுது அதை நிறைவேற்றுவதற்கு அண்ணா திமுக தேவை. அப்பொழுது அண்ணா திமுக நல்லா இருந்தது. இப்பொழுது இவருடைய உறவை முறிக்கின்ற பொழுது அண்ணா திமுக கெட்டதா தெரியும். இதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய இரட்டை வேடம் என்பதை இந்த நேரத்தில் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கின்றேன்.
இப்படி நீட் உதயமின் திட்டம், சிஏஏ போன்ற மக்கள் விரோத மசோதாக்களை சட்டமாக கொண்டு வர்றதுக்கு அப்பட்டமாக வாக்களிச்சுட்டு மக்கள் நலனை பற்றியும் மாணவர்கள் நலனை பற்றியும் அதிமுக எடப்பாடி_பழனிசாமி பேசலாமா? அதிமுக கூட்டணி இருந்த BJP மோடி ஆட்சியில ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நீட் தேர்வு வேணும் அப்படின்னு கொண்டு வந்து பாஸ் ஆன சட்டம் இதோ இங்கு இருக்கு. காங்கிரஸ் திமுக ஆட்சி காலத்துல நீட் தேர்வு வந்ததா சொல்ற எடப்பாடி_பழனிசாமி அப்போ நீட் தேர்வுக்காக கொண்டு வந்து பாஸ் ஆன சட்டத்தை காட்டுவாரா? ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்துல அப்போதைய முதல்வர் Jayalalitha அவர்கள் திருநெல்வேலி பாளையங்கோட்டையில நடந்த பிரச்சார கூட்டத்துல பேசுறப்ப தான் மறுபடியும் வெற்றி பெற்று முதலமைச்சராக வந்தால் தமிழ்நாட்டில் நீட் தேர்வு இருக்காது, புதிய சட்டம் இயற்றப்படும் அப்படின்னு பிரச்சாரம் பண்ணினார்.
வாக்காளர் பெருமக்களே, உங்களது ஆதரவுடன் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு மீண்டும் அமைந்தவுடன் மருத்துவ படிப்பு மற்றும் பல் மருத்துவ படிப்புகளுக்கு நுழைவு தேர்வு இல்லாமலேயே தொடர்ந்து மாணாக்கர்கள் சேர்க்கப்படும் வகையில் நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்ற உறுதியை இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு அளிக்கிறேன்.
தேவையெனில் இதற்கென தனியே ஒரு சட்டத்தையும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொண்டு வரும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் வெற்றி பெற்று முதலமைச்சராகவும் ஆனார் Jayalalitha. ஆனால் நீட் தேர்விற்கு எதிராக சட்டம் இயற்றினாரா? நீட் தேர்வு தமிழ்நாட்டில் நடக்காம போச்சா? அப்போ Jayalalitha அவர்கள் கொடுத்த வாக்குறுதிக்கு எடப்பாடி_பழனிசாமி என்ன பதில் சொல்ல போறார்? தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு அதிமுக செஞ்ச துரோகம் இதோட மட்டும் நின்னுடல, இன்னும் இருக்கு. தமிழ்நாட்டிற்கு நீட் தேர்வுக்கு விலக்கு கோரி மத்திய அரசிற்கு தொடர்ந்து அழுத்தம் கொடுக்கப்பட்டு வருகிறது. Jayalalitha அவர்கள் இறந்த பின்னாடி நாலு வருஷமும் இப்படி சொல்லி சொல்லியே தான் காலத்தை ஓட்டுனாங்க.
நீட் தேர்வை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஏற்கனவே பாரத பிரதமர்களை இருமுறை சந்தித்து தமிழகத்தில் நீட் தேர்விலிருந்து விலக்களிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கின்றோம். என்னுடைய அமைச்சர்களும் சம்பந்தப்பட்ட துறை அமைச்சரிடத்திலே சந்தித்து தமிழகத்தில் நீட் தேர்வுக்கு விதிவிலக்கு அளிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கின்றோம். மத்திய அரசுக்கு தகுந்த அழுத்தத்தை மாநில அரசு கொடுத்துக் கொண்டிருக்கின்றது. நீட் தேர்விலிருந்து விலக்களிக்க வேண்டும் என்று தொடர்ந்து பாரத பிரதமர் அவர்களை வலியுறுத்தி வருகிறோம். பாரத பிரதமரிடத்தில் தமிழகத்திற்கு நீட் தேர்விலிருந்து விதிவிலக்கு அளிக்க வேண்டும் என்று தொடர்ந்து தமிழக அரசு வலியுறுத்தி வருகிறது.
அதே மாதிரி அதிமுக அமைச்சர்களும் நீட் தேர்வு தொடர்பா மாத்தி மாத்தி பேசிட்டு மட்டுமே இருந்தாங்க.
தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இருந்தபோது தமிழகத்தில் நீட் தேர்வு வருவது உறுதி என்றும் இதனால் தமிழக மாணவர்களுக்கு ஏற்படும் பாதிப்பை போக்க நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் கூறிய மாஃபா பாண்டியராஜன் தற்போது நீட் தேர்வுக்கும் தமக்கும் தொடர்பில்லை என்றும் அது சுகாதாரத்துறை தொடர்புடையது என்றும் கூறியுள்ளார்.
அது அரசு பள்ளிகளில் படிக்கிற பிள்ளைங்களுக்கும் இடம் கிடைக்கணும். அதுக்கு தக்க நாங்கள் ஏற்பாடு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதை ஆழமாக செய்வோம். ஆனால் இதனால நான் வந்து நீட்டை ஒத்துக்கிறோன்னு கிடையாது. நீட்டை எதிர்த்துக்கிட்டு தான் இருக்கோம் அரசாங்க ரீதியில், அதை சட்ட ரீதியில் சந்திச்சுக்கிட்டு இருக்கோம், மத்திய அரசாங்கத்தோட போராடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அடுத்த வருஷம் கண்டிப்பாக நீட் இருக்க போகுதுன்றது நிஜம். ஓகே, அந்த டயத்தில் எங்கள் பிள்ளைங்களுக்கு வந்து இடம் இல்லாமல் இடம் இல்லாமல் போகக்கூடாது அதுதான் நாங்கள் இது ஒரு கண்டிஞ்சன்சின்னு நான் வச்சுக்கோங்க. இது ஒரு கண்டிஞ்சன்சியாக நாங்கள் செய்கிற விஷயம். அதனால் நீட்டில் எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. அந்த பரீட்சை வருவது வராமல் இருப்பது அதை வந்து சுகாதாரத்துறை எடுத்து ஃபைட் பண்ணிட்டு இருந்தாங்க அந்த கேஸ் வந்து. அதனால் அது சமூக ஊடவியல் சமூக ஊடகங்களில் வர்ற செய்தி தவறான செய்தி.
இது இப்படி போக இன்னொரு இழுத்தடிப்பு வேலையும் நடந்துச்சு. எடப்பாடி_பழனிசாமி முதலமைச்சராக இருந்தப்ப தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நீட் தேர்வுக்கு விலக்கு கோரி ஒரு மசோதாவை நிறைவேற்றினாங்க. அதை மேலே ஒப்புதலுக்கு அனுப்பிட்டு அதை பற்றி எந்த கவலையும் இல்லாமல் இருந்தாங்க. ஒரு மாதம் ரெண்டு மாதம் இல்லை, ஏறக்குறைய ஒன்றரை வருஷம் அதை பற்றி ஒரு கவலையும் இல்லாமல் இருந்தாங்க. அதையும் பாருங்க.
இதனிடையே இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் தமிழ்நாட்டில் நீட் தேர்வுக்கு விலக்கு கோரி இரு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடைபெற்ற நீட் தேர்வுக்கு எதிரான வழக்கு ஒன்றில் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு மத்திய அரசு அளித்த பதில் மூலம் குடியரசுத் தலைவர் திருப்பி அனுப்பியது தெரிய வந்தது. பத்தொன்பது மாதங்களுக்கு முன்பே மத்திய அரசு நீட் மசோதாவை திருப்பி அளித்த நிலையில் அது குறித்து பேரவையில் தெரிவிக்காதது ஏன் என கூறி அப்போதைய எதிர்க்கட்சித் தலைவர் மு க ஸ்டாலின் வெளிநடப்பு செய்தார்.
முகேஷ், இந்த நிராகரிக்கப்பட்ட தேதி குறிக்கும் தேதி குறித்தும் நிராகரிக்கப்பட்டதற்கான காரணங்களையும் மீண்டும் ஒரு முறை பதிவிடுங்க முகேஷ்.
தமிழக அரசின் அனுப்பிய இரண்டு மசோதா நீட் தேர்விலிருந்து தமிழக மாணவருக்கு விலக்களிக்கும் வகையில் பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி நிறைவேற்றி அந்த சட்ட மசோதாக்களை குடியரசுத் தலைவர் ஒப்புதலுக்காக அனுப்பியது. இருபதாம் தேதி பெற்றுக்கொண்ட மத்திய அரசு அதில் வந்து நடவடிக்கை எடுப்ப குடியரசுத் தலைவருக்கு அனுப்புவதற்கு முன்பாக அனைத்து சட்ட ஆலோசனைகளையும் நடத்தி ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி தான் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பியது. அதை ஒரு வாரத்திலேயே பரிச பரிசீலித்த குடியரசுத் தலைவர் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பதினேழாம் ஆண்டிலேயே செப்டம்பர் பதினெட்டாம் தேதி, அதாவது அந்த மத்திய அரசிலிருந்து பெறப்பட்ட ஒரு வார காலத்திற்குள்ளேயே இரண்டு மசோதாக்களையும் நிறுத்தி வைப்பதாகவும் ஒப்புதல் அளிக்க முடியாது என்று உத்தரவிட்டிருக்கிறார். அதன் அடிப்படையில் அடுத்த நான்கு நாட்களிலேயே வந்து இரண்டு மசோதாக்களையும் தமிழக அரசு திருப்பி அனுப்பி மத்திய உள்துறை அமைச்சகம் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தேதிகள் தான் நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. இப்படி ஒரு நிராகரிக்கப்பட்டு ஏறத்தாழ வந்து பத்தொன்பது மாதங்களுக்கும் மேலாக எந்தவித அடுத்த கட்ட நடவடிக்கையும் தமிழக அரசு எடுக்காமல் நீட் தேர்விலிருந்து விலக்கு பெறுவதாக கூறி வருவதுதான் பெரும் சர்ச்சையை கிளப்பி வருகிறது.
முகேஷ், தற்போதைய தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி.
ஒரு மசோதாவை நிறைவேற்றினா அது எந்த நிலையில் இருக்கு, அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு எந்த ஒரு ஃபாலோ அப்புமே இல்லாமல், எதை பற்றியும் யோசனை இல்லாமல் என்னத்தை சொல்றது? இதுதான் தமிழ்நாட்டு மாணவர்கள் மேலே அதிமுகவுக்கு இருந்த அக்கறை. அடுத்து வர்றது அரசு பள்ளி மாணவர்களுக்கான ஏழு புள்ளி அஞ்சு விழுக்காடு உள் இடஒதுக்கீடு. இதையும் கூட எடப்பாடி_பழனிசாமி தன்னோட சாதனையா முழுசா சொல்ல முடியாது. அவர் முதலமைச்சராக இருந்தப்ப ஏழு புள்ளி அஞ்சு உள் இடஒதுக்கீடு மசோதா நிறைவேற்றி ஆளுநருக்கு அனுப்பினது ரெண்டாயிரத்தி இருபது செப்டம்பர் பதினஞ்சுல. ஆளுநர் அதுக்கு ஒப்புதல் கொடுக்காம கிடப்புல போட்டுட்டார். ஆளும் எடப்பாடி_பழனிசாமி தரப்பு மசோதாவுக்கு ஒப்புதல் கொடுக்க ஆளுநருக்கு எந்த விதமான வலுவான அழுத்தத்தையும் கொடுக்கல. அப்போதைய எதிர்க்கட்சி தலைவராக இருந்த திரு ஸ்டாலின் அவர்கள் ஆளுநருக்கு அக்டோபர் இருபத்தி ஒன்னாம் தேதி அந்த மசோதாவிற்கு விரைவாக ஒப்புதல் வழங்க கோரி ஒரு கடிதம் எழுதினார். திரு ஸ்டாலின் அவர்கள் எழுதின கடிதத்துக்கு அடுத்த நாள் இருபத்தி ரெண்டாம் தேதி பதில் கடிதம் எழுதிய ஆளுநர் அந்த மசோதாவிற்கு ஒப்புதல் வழங்க நாலு வார கால அவகாசம் கேட்டார். இதெல்லாம் சரிப்பட்டு வராது அப்படின்னு முடிவுக்கு வந்த திரு ஸ்டாலின் அவர்கள் ஆளுநர் மாளிகை முன்பு அக்டோபர் இருபத்தி நாலாம் தேதி திமுக போராட்டம் நடத்தும் அப்படின்னு அறிவித்தார். அதற்கு அதிமுக தரப்பிலிருந்து அப்போதைய அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் ஆளுநருக்கு ஒப்புதல் அளிக்க சொல்லி நிர்பந்திக்க முடியாது அப்படின்னு பதில் சொன்னார். இப்படி ஆளுநருக்கு ஆளும் தரப்பிலிருந்து எந்த விதமான அழுத்தமும் கொடுக்காமல் முழுக்க முழுக்க ஆளுநருக்கு ஆதரவாக பேசுறத நீங்களே பாருங்க.
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. சட்டம் மசோதா இயற்றப்பட்டு அனுப்பி வைக்கப்பட்டது. அது வந்து அவருடைய பரிசீலனையில் இருக்குது. இல்லை இல்லை அவர் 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 இல்லை அவர் இல்லை அவருடைய பரிசீலனை இருக்குது. ஸோ பரிசீலனை இருக்கிற ஒரு விஷயத்த நான் போய் வந்து உடனடியாக கையெழுத்து போட்டு கட்டாயப்படுத்த முடியாதா? ஸோ அதுக்கு அவருக்கு ரீசனபிள் டைம் இருக்கணும். ஸோ அந்த ரீசனபிள் டைம் வந்து எனக்கு கொடுங்க, நான் வந்து அதை வந்து பரிசீலனை பண்ணிவிட்டு நான் வந்து முடிவு நல்ல முடிவாக இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. என்னப்பா? இல்லை இல்லை சி ஆளுநர்ன்றது தான் நிர்வாக தலைவர். இப்போ எந்த டெண்டரை நீங்கள் எடுத்தா பார்த்தா இந்த நேம் ஆஃப் the governor தான் வரும். அது ஆளுநர் தான் நிர்வாக தலைவர். ஸோ ஆளுநர் நிர்வாக தலைவர் எப்படி ஒரு முட்டுக்கட்டையாக வந்து ஒரு அரசாங்கத்துக்கு இருக்க முடியும்? இந்த அடிப்படை கேள்வி தப்பு. அது.
இதுதான் அன்றைய அதிமுகவோட நிலைப்பாடாக இருந்துச்சு. அக்டோபர் இருபத்தி நாலாம் தேதி ஆளுநர் மாளிகை முன்பு திமுக போராட்டம் நடத்துச்சு.
ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள்ஒதுக்கீட்டிற்கு அனுமதி கேட்டு ஆளுநர் மாளிகை முன்பு ஸ்டாலின் தலைமையில் ஆர்ப்பாட்டம் தொடங்கியிருக்கிறது. நேரலை காட்சிகள்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், தாமதம் வேண்டாம், தாமதம் வேண்டாம், தாமதம் வேண்டாம், தாமதம் வேண்டாம், நீட் மசோதாவில் தாமதம் வேண்டாம். ஆளுநரே, ஆளுநரே, ஒப்புதல் கொடு, ஒப்புதல் கொடு, ஒப்புதல் கொடு, ஒப்புதல் கொடு. ஏழரை சதவீத இடஒதுக்கீட்டுக்கு உடனடியாக ஒப்புதல் கொடு. அழிக்காதே.
அதையடுத்து போராட்டம் நடந்த ஆறாவது நாளில், அதாவது அக்டோபர் முப்பதாம் தேதி ஆளுநர் ஏழு புள்ளி அஞ்சு உள் இடஒதுக்கீடு மசோதாவுக்கு ஒப்புதல் அளித்தார்.
மருத்துவ படிப்பில் ஏழு புள்ளி ஐந்து சதவிகிதம் உள் ஒதுக்கீடு மசோதாவுக்கு ஆளுநர் பன்வாரிலால் ஒப்புதல் அளித்திருக்கிறார்.
இப்படி ஏழு புள்ளி அஞ்சு விழுக்காடு உள் இடஒதுக்கீடு விஷயத்தில் கூட ஆளும் எடப்பாடி பழனிசாமி தரப்பு மாணவர்கள் மேலே முழுமையான அக்கறையோட செயல்படலை.
இது தொடர்பாக சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றி ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித்துக்கு அனுப்பப்பட்டு.
அடுத்ததா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஓமலூரில் பிரச்சாரம் பண்ணுறப்ப நீட் தேர்வினால் ஏழை மாணவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்ற தவறான பொய்யை திரு ஸ்டாலின் பேசிட்டு வரார் அப்படின்னு தேர்தல் பிரச்சாரத்தில் சொன்னவர் தான் எடப்பாடி பழனிசாமி.
ஆனா ஸ்டாலின் நீட் தேர்வுனால ஏழை மக்கள் பாதிக்கிறாங்க ஒரு தவறான பொய்யான பொய்யை பேசிட்டு வர்றாரு. அந்த ஏழை மாணவர்களையும் காப்பாற்றப்பட்ட அரசு அம்மாவுடைய அரசு. ஆக ஏழை மாணவர்கள் எப்பொழுதெல்லாம் பாதிக்கப்படுகிறார்களோ அப்பொழுதெல்லாம் அவர்களை மீட்டெடுத்து திறமையான மாணவர்களாக உருவாக்கின்ற அரசு அம்மாவுடைய அரசு.
இந்த நீட் தேர்வினால் ஏழை மாணவர்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் திரு ஸ்டாலின் அவர்கள் வெற்றி பெற்று முதலமைச்சர் ஆனவுடன் ஒரு முறைப்படியான நீட் விலக்கு மசோதா நிறைவேற்றணும் அப்படின்ட்டு நீதியரசர் ஏ கே ராஜன் அவர்கள் தலைமையில் ஒரு குழு அமைச்சார். கடந்த நாலு வருஷமா நீட் தேர்வினால் பாதிக்கப்பட்ட மாணவர்கள், பெற்றோர்கள் இவங்களோட கருத்தை கேட்ட
தமிழகத்திற்கு நீட் தேர்வில் இருந்து விலக்களிக்க வேண்டும் என்று தமிழக அரசு தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது.
சட்டம்.
அந்த குழு கொடுத்த அறிக்கையை அடிப்படையாக வச்சு நீட் விலக்கு மசோதாவை நிறைவேற்றி அனுப்பியிருக்கிறார்.
அந்த சட்ட அடிப்படையில் பார்த்தீர்கள் என்று சொன்னால் எ- தமிழகத்தில் எந்த ஒரு உயர்கல்வி சேர்க்கைக்கும்.
ஆனால் ஒன்றியத்தில் இருக்கிற BJP மோடி அரசின் மக்கள் விரோத செயல்பாடுகளால் இன்னமும் அந்த மசோதாவுக்கு ஒப்புதல் கிடைக்காத சூழலே இருக்குது. தமிழ்நாட்டு மாணவர்களும் தங்களோட மருத்துவ கனவை நிறைவேற்றுறதுக்காக ஏகப்பட்ட துன்பங்களை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அடுத்ததாக சென்ற ஆட்சியில் அரசு பள்ளியில் பயின்ற மாணவர்களுக்கு மருத்துவ கல்விக்கு ஏழு புள்ளி அஞ்சு விழுக்காடு உள் இடஒதுக்கீடு வழங்கின மாதிரி தொழிற்கல்வி பயிலும் அரசு பள்ளி மாணவர்களுக்கும் ஏழு புள்ளி அஞ்சு விழுக்காடு உள் இடஒதுக்கீடு வழங்கி சட்டத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நிறைவேற்றினார். இதனால் தொழிற்கல்வி பயிலும் மாணவர்களும் இப்போ அதோட பலனை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஏழு புள்ளி அஞ்சு விழுக்காடு உள் இடஒதுக்கீடு மூலமாக கல்லூரியில் மருத்துவம் மற்றும் தொழிற்கல்வி பயிலும் அரசு பள்ளி மாணவர்களோட அந்த கல்வி செலவு முழுசையும் தமிழ்நாடு அரசே ஏற்றுக்கும் அப்படின்ட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சட்டம் கொண்டு வந்திருக்கார்.
இந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டில் தொழில் படிப்புகளில் கல்லூரியில் சேரக்கூடிய மாணவர்கள் மற்றும் அவர்களுடைய பெற்றோர்கள் மனம் மகிழக்கூடிய வகையில் ஒரு செய்தியை, ஒரு அறிவிப்பை மகிழ்ச்சியோடு நான் வெளியிட காத்திருக்கிறேன். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, அரசு பள்ளிகளில் படித்து.
அதோட பலனையும் அரசு பள்ளி மாணவர்கள் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. மாநில அரசிடமிருந்து அதிகாரத்தை பிடுங்கி ஒன்றிய அரசுக்கு கொடுத்து மாணவர்களை நீட் பயிற்சி வகுப்பிற்காக நேரமும் பணமும் செலவழித்து கூடுதலாக ஒரு தேர்வு எழுத வச்சு அவர்களை வதைச்சதை தவிர நீட் தேர்வு என்ன சாதித்தது?